Welcome to Cine Express episode three. விக்ரமோட அறுபத்தி ரெண்டாவது படமான வீரதீர சூரன்ற படத்தோட டைட்டில் டீசர் அவரோட பிறந்தநாளான நேற்று ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை சித்தா படம் எடுத்த டைரக்டர் அருண்குமார் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. இதுல எஸ் ஜே சூர்யா, சுராஜ் வெஞ்சரமூடு, ஹீரோயினா துஷாரா விஜயன்னு பலர் நடிக்கிறாங்க. இந்த டைட்டில் டீசரை பார்க்குறப்போ நைட் டைமில் ஒரு மளிகை கடையில் விக்ரம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போது சில எதிரிகள் வந்து அவரை கொல்ல திட்டம் போடுறாங்க. அவங்க எல்லாரையும் எப்படி விக்ரம் எதிர்கொள்கிறாருன்றதை வீடியோவில் காமிச்சிருப்பாங்க. படத்தோட டைட்டிலில் ரெண்டாம் பாகம்னு சொல்லியிருப்பாங்க. அநேகமாக இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் அடுத்து ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி வீரதீர சூரன்ற தலைப்பில் விஷ்ணு விஷால் வச்சு ஆல்ரெடி டைரக்டர் சங்கர் தயாள் படம் எடுத்திருக்காரு. பட் சில பல காரணத்தினால அந்த படம் ட்ராப் ஆயிருச்சு. விஷ்ணு விஷால் நடித்த அந்த படத்தோட போஸ்டரை படக்குழு ஏற்கனவே அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. ஆனால் விக்ரமோட அறுபத்தி ரெண்டாவது படத்துக்கு இந்த தலைப்பு வச்சிருக்கிறது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நூற்றி எழுபதாவது படம் தான் வேட்டையன். இந்த படத்தை ஜெய்பீம் படம் எடுத்த தாசை ஞானவேல் தான் டைரக்ட் பண்றாரு. இந்த படம் போலி என்கவுண்டர், சமூக சீர்திருத்தம் இதை மையமாக வச்சு எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தில் இருக்கிறதுனால இதை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரோட நூற்றி எழுபத்தொன்னாவது படத்தை லோகேஷ் கனகராஜ் எடுக்கிறாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றின அப்டேட்ஸை முந்தின வீடியோவில் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க எபிசோட் டூவில் போய் பாருங்க. எனக்கு எண்டே கிடையாதுன்னு வரிசையாக படங்களை வாரி குவிக்கிற நம்ம சூப்பர் ஸ்டார் அவரோட நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. அது என்ன படம்னு பார்த்தோன்னா ஜெயிலரோட பார்ட் டூவை தான் எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அடுத்து கௌதம் மேனன், ஐசரி கணேஷ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தலைவர் சூப்பர் ஸ்டாரை வச்சு அவரோட நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தை பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வரல. கேம் சேஞ்சர் படத்தோட தயாரிப்பாளர் தில்ராஜ் சூப்பர் ஸ்டாரோட நூற்றி எழுபத்தி நாலாவது படத்தை அவர் டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறாருன்னு தகவல் வந்திருக்கு. அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்தா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்கிற இந்தியன் டூ படத்தை சங்கர் டைரக்ட் பண்ணுறாரு. Lyca and Red Giant movies சேர்ந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச நியூஸ் தான். ஆனால் இந்த படத்தில் சித்தார்த்தும் நடிக்கிறாருன்றது நேற்று இந்தியன் டூ படக்குழுவினர் ஒரு போஸ்டரை வெளியிட்ட அப்புறம் தான் தெரிய வந்துச்சு. இந்த போஸ்டர் நேற்று அவரோட பர்த்டேன்றனால வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் காஜல் அகர்வால், ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி, பாபி சிம்ஹா, டெல்லி கணேஷ், விவேக், குரு சோமசுந்தரம், மனோபாலா, ஜார்ஜ் மரியான்னு இப்படி பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. இந்த படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் போட்டிருக்காரு. வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல தல அஜித் ஆன்டி ஹீரோவா நடிச்ச படம் தான் மங்காத்தா. இந்த படம் அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அதனால தல அஜித் பிறந்தநாளான அன்னைக்கு மங்காத்தா படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் வெங்கட் பிரபு மங்காத்தா டூ எடுக்க போற ஒரு முடிவில் இருக்கிறதாவும் சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் தலையோட விடாமுயற்சி, குட் பேட் அக்லி இந்த படத்தோட அப்டேட்ஸோட ரிலீஸும் அன்னைக்கு ஆகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லி படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ பற்றியும் அப்டேட்ஸ் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து தனுஷ் டைரக்ட் பண்ணி ஹீரோவாக நடிக்கிற படம் தான் ராயன். இந்த படத்தில் சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், துஷாரா விஜயன் நடிக்கிறாங்க. வில்லனா எஸ் ஜே சூர்யா நடிக்க போகிறதா தகவல் கிடைச்சிருக்கு. இந்த படம் வட சென்னை மாதிரியே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நார்த் மெட்ராஸை மையமாக வச்சு எடுக்க போகிறதா சொல்லப்படுது. இந்த படத்தோட ஷூட்டிங் ஓரளவு முடிஞ்சிட்டதாகவும் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து பார்க்க போகிறது ஆண்ட்ரியா நடிச்சிருக்கிற மனுஷின்ற படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை நயன்தாரா வச்சு அறம்ன்ற படம் எடுத்த கோபி நயினார் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இளையராஜா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் நாசர் முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த ட்ரெய்லரை பார்க்குறப்போ இந்த படமும் அறம் படம் மாதிரியே சமூக பிரச்சனையில பேசுகிற கதையாக எடுத்திருக்காங்க. இந்த படம் அவரோட முதல் படம் மாதிரியே ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியும் எடுத்திருக்காரு. இந்த படத்தில் ஆண்ட்ரியோட டைலாக்ஸ்லாம் சும்மா மிரட்டி விட்டுருக்குன்னே சொல்லலாம். அடுத்து உரியடி, ஃபைட் கிளப் இந்த படத்தில் நடித்தவர் தான் விஜயகுமார். இப்போ இவர் நடிக்கிற அடுத்த படம் தான் எலெக்ஷன். ஹீரோயினா பிரீத்தி அஸ்ரானி நடிக்கிறாங்க. இந்த படம் வேலூர் மாவட்டத்தில் நடக்கிற உள்ளாட்சி தேர்தலை மையமாக வச்சு எடுத்ததா சொல்லப்படுது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகி ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து ஈரம்னு ஒரு திகில் பேய் படம் எடுத்த டைரக்டர் அறிவழகன் இப்போ சப்தம்னு ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி எடுத்திருக்காரு. இந்த படத்தில் ஆதி, சிம்ரன், லைலா, லட்சுமி மேனன்னு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டீசரை பார்க்குறப்போ ஹாலிவுட்கே டஃப் கொடுக்குற மாதிரி எடுத்திருக்காருன்னே சொல்லலாம். எந்த ஒரு டைலாக்கும் இல்லாமல் பேக்ரவுண்ட் மியூசிக்லேயே மிரட்டி விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு தமன் தான் இசையமைச்சிருக்காரு. அமானுஷ சம்பவத்தெல்லாம் கண்டுபிடிக்க வர்ற ஆதி அவர் அங்கே சந்திக்கக்கூடிய திகிலான எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த படத்தோட கதை மாதிரி தெரியுது. வர்ற ஏப்ரல் இருபதாம் தேதி தளபதி நடித்த கில்லி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு ப்ரீ புக்கிங் மட்டுமே இதுவரை ரெண்டு கோடிக்கு மேலே வசூல் வந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. தேட்டரை விட இப்போல்லாம் ஓடிடியில் நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. வைபவ் நடித்த ரணம் அறம் தவறேன்ற படம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாளைக்கு அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி ஜெயம் ரவியோட சைரன் படம் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி, அதாவது நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. இன்னைக்கு நியூஸில் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா இல்லை மிஸ் பண்ணியிருந்தா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye.